Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது என்ன கஷ்டம் அப்படின்னு எனக்கு புரியலை. பட் ஸ்டில் ரிக்வெஸ்ட் பண்ணுறது என்னோடய வேலை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாய் மிராக்கிள் தான் பார்க்க போகிறோம். பாபா எத்தனையோ ரூபத்தில் வந்திருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம், பள்ளி ரூபத்தில் வந்திருக்கிறத பார்த்துருக்கோமா. அண்ட் அது கூடவே நம்ம வந்து ஒரு அவேர்னஸாக சில விஷயங்களை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிடுங்க. சூப்பரான ஒரு மிராக்கிளை தான் இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது சகலமும் சாய்பாபா. ஸோ நான் வந்து பேர் சொல்ல விரும்பல, இது நம்ம சாய் சகோதரி. அவங்க பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க, சாய் சகோதரி நம்ம சொல்லிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் லாங் டேர்மாக நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வந்து பாபாவுடைய தீவிரமான பக்தர், சத்சரிதம் தொடர்ந்து படிக்கிறாங்க, பாபாவுக்கு வியாழன் பூஜை பண்ணுறவங்க. இந்த மாதிரி வந்து எப்பயுமே அவங்க சத்சரிதம் படிப்பாங்களாம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், சத்சரிதம் படித்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் பாபா நம்ம வீட்டில் எப்பயுமே இருப்பார் அண்ட் அவர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு. அந்த போல் இந்த சாய் சகோதரிக்கு என்ன ஆகுது அப்படின்னா, சத்ச சத்சரிதம் வந்து ஒரு பக்கம் படித்து முடிக்கிறாங்க. அப்புறம் இது வந்து அக்டோபர் எட்டாம் தேதி நடந்த ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க, லாஸ்ட் இயருன்னு நினைக்கிறேன். அக்டோபர் ஏழாம் தேதி என்னுடைய சேனலில் அவங்க ஒரு வீடியோவை பார்க்குறாங்க. அந்த வீடியோவில் வந்து பள்ளி ரூபமாக பாபா வந்து வந்த விஷயத்தையும் ஸ்டோரியையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது பாபாவுக்கும் பள்ளிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ போல் அந்த வீடியோவில் அவங்க பார்க்குறாங்க. அண்ட் சத்சரத்தில் கூட இந்த நம்ம பள்ளியெல்லாம் வந்திருக்கிறத நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி நான் ஏதோ விளக்கின வீடியோ அதை வந்து அவங்க பார்க்குறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தோணுது, ஓ பள்ளி ரூபத்தில் கூட பாபா வருவாரா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தோணுது. பட் ஸ்டில் அடுத்த நாளே அவங்களுக்கு ஒரு இன்ஸ்டி இன்சிடெண்ட் நடக்குது. என்னென்னா, அவங்களுடைய ரெண்டாவது குழந்தை செகண்ட் பேபியை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, குளிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு குளிக்க வைக்கிறாங்க. குளிக்க வச்சுட்டு ரூமுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்தபோது, பெட்ரூமுக்கு எடுத்துகிட்டு வரும்போது அவங்க பெட்டில் படுக்க வைக்க ட்ரை பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பயுமே வந்து பெட்டில் படுக்க வைக்க மாட்டாங்களாம், கீழே ஒரு துணி விரிப்பை விரித்து தான் படுக்க வைப்பாங்களாம். ஏன்னா பெட்டில் படுக்க வச்சா உருண்டுரும் குழந்தை அப்படின்னு. ஸோ கீழே ஒரு ஃப்ளோரில் வந்து ஒரு துணியை விரிக்க வச்சு குழந்தைய படுக்க வைக்க போகும்போது அந்த இடத்துல ஒரு பல்லி இருக்கிறத அவங்க கவனிக்கிறாங்க. ஸோ பல்லியை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு பயம். கையை எட்டி குழந்தை வந்து கையை இப்படி நீட்டி அந்த அந்த பல்லியை தொட போயிட்டா என்ன பண்ணுறது, இல்லைன்னா பல்லி குழந்தை கட்ட வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய அந்த விரிப்பில் மெத்தையில் படிக்க படுக்க வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த பல்லியை விரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்லியை விரட்ட அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணும்போது அந்த பெ பல்லி வந்து விலகுது, கொஞ்சம் அந்த இடத்துலேருந்து விலகுது. அது விலகுனதும் தான் இந்த சாய் சகோதரிக்கு பயங்கரமான ஒரு ஷாக் ஷாக்கிங்காக இருக்குது. என்னென்னா, அது விலகுன அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு இருந்திருக்கு. ஒரு பாம்பு பாருங்க எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்க. சின்ன சைஸ் பாம்புங்க. அந்த பாம்பு வந்து அங்கே இருந்திருக்கிறத இவங்க அப்போ தான் நோட்டீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த பள்ளியை அவங்க விரட்டலை அப்படின்னா அவங்கனால அந்த பாம்பை அவங்க பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ பள்ளி விலகவும் அந்த பள்ளியை அவங்க நோட்டீஸ் பண்ணவும் அந்த இடத்துல ஒரு சின்ன பாம்பு இருந்திருக்கு அப்படின்னும் அது பாபா பள்ளி ரூபத்தில் வந்து என்னை வந்து காப்பாற்றிருக்காரு அப்படின்னு அவங்க வந்து ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. ரெகுலராக சச்சரிதம் படிக்கிறவங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு அப்போ முன்னத்த நாள் தான் பள்ளி சம்மந்தமாக பாபா வந்து எப்படி எத்தனை ரூபமாக வருவாருன்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து அடுத்த நாள் அவங்களுக்கு அந்த சம்பவம் நடக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், ஒரு குழந்தைய படுக்க வைக்கிற இடத்துல சின்ன பாம்பு, சிறு பாம்பாக இருந்தாலும் அந்த பாம்பு அந்த இடத்துல நெளிஞ்சு வந்தது அப்படின்னா அது குழந்தை குழந்தைய வந்து தீண்டிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு. எப்பயுமே குழந்தைய சுற்றி ஒரு பூச்சி கூட இல்லாமல் தான் நம்ம பார்த்துக்குவோம். ஏன்னா காதுக்குள்ளேயெல்லாம் போயிடும், நமக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், பொத்தி வச்சு அப்படி பாதுகாத்து வைக்கிற அந்த இடத்துல பள்ளி ரூபமாக வந்து அந்த அம்மாவுக்கு இந்த இடத்துல பாம்பு இருக்குது அப்படின்னு காட்டி கொடுத்து காப்பாற்றிட்டு போயிருக்காரு. ஸோ அவங்க மெய்சில் இருக்க இந்த விஷயத்தை ஷேர் பண்ணாங்க. ஸோ முதல் நாள் தான் அவங்க சேனலில் வீடியோவாக பார்க்குறாங்க. அடுத்த நாள் அவங்க வீட்லேயே அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், பாபா எந்த ரூபத்தில் வேணாலும் வருவார். அப்போ அந்த இடத்துல அந்த பாம்பு இருக்குது அப்படின்னு காட்டி கொடுக்கறதுக்காகவே அந்த பள்ளி ரூபமாக வந்து காட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னா உண்மையாலுமே அது எவ்வளோ ஒரு விஷயம்னு பாருங்கள்.
ஸோ அதை வந்து அவங்க ரொம்ப மெய்சிலிருக்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதாவது நீங்கள் சொன்னது உண்மைதான், வீடியோவில் சொன்னது முதல் நாள் நான் பார்த்தேன், அடுத்த நாள் எனக்கே அதை எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணேன், என்னால் ஸ்ட்ராங்காக நம்ப முடிஞ்சுது. வந்தது பள்ளி ரூபத்தில் வந்தது பாபா தான். அவரை மட்டும் நான் விரட்டுறேன்னு போகாமல் இருந்திருந்தேன்னா அந்த பாம்பை நான் நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டேன், என் குழந்தைய காப்பாற்றுறதுக்காகவே வந்திருக்காரு அப்படின்னு. ஸோ அந்த காலத்திலேயே அவர் துணிக்குள்ளே கையை விட்டு எங்கோ இருந்த குழந்தைய காப்பாற்றினவர் சச்சரிதம் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு வீட்டில் அவர் குழந்தைய காப்பாற்றுறதுக்காக பள்ளி ரூபத்தில் வரமாட்டாரா என்ன? அதுதான் இந்த சாய் சகோதரிக்கு நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை கேள்விப்பட்ட போது எனக்கு. அது கூடவே அவங்க சூப்பரான ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக அவங்க அவங்களுக்கு நடந்த ஒரு அவேர்னஸ், அதாவது நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுத்தோம் இல்லையா, சில பாபா பக்தர்களை நம்பாதீங்க, எல்லா பாபா பக்தர்களையும் நம்பாதீங்க அப்படின்னு சொன்ன மாதிரியான ஒரு சம்பவம் அவங்களுக்கே நடந்திருக்கு. அதை வந்து அவங்க பாபாவே எனக்கு உணர்த்தினாரு, இந்த இந்த மாதிரி ஆட்களையெல்லாம் நம்பாதேன்னு எனக்கு பாபாவே உணர்த்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் இந்த அனுபவம் காமனாக நடந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, நம்ம பாபாவை நினச்சிக்கிட்டு இருக்கும்போதும் பாபாவை தியானிக்கும் போதோ இல்லை வியாழக்கிழமைனாலோ ஏதோ ஒரு நாட்களில் நம்ம வீட்டுக்கு வந்து பாபாவுடைய வண்டி வரும். நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா? பாபாவுடைய வண்டி ஒன்று வரும். அதில் வந்து ஒரு சிலர் பாபா சிலையை அதில் வச்சுட்டு இழுத்துட்டு வருவாங்க. அந்த பாபா வண்டி வந்தாலே, அதுவும் நம்ம வீட்டு வாசலில் வந்து நின்னாலே நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன் தெரியுங்களா? பாபா நம்ம வீடு தேடி வந்துட்டாரு அப்படின்னு. அதுவும் நம்ம வியாழக்கிழமை நாளில் வந்தாலோ, நம்ம ஏதாவது நினச்சிக்கிட்டு இருக்கும்போதோ, நல்ல காரியம் செய்யலாம்னு நினைக்கும் போதோ, அவரை தியானிக்கும் போதோ திடீர்னு வந்து நின்றுச்சு அப்படின்னாலே நம்மளை தேடி பாபா வந்துட்டாருன்னு ரொம்ப குதூகலமாயிருவோம், ரொம்ப சந்தோஷமாயிருவோம், அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமாயிருவோம். ஆனால் அது நம்மளுடைய பக்தி அப்படிங்கிறத காட்டிலும் இந்த பக்தியையும் இந்த பாபா மேலே நம்ம வச்சிருக்கிற அந்த அன்பையும் ஒரு சிலர் அதை தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நிமிஷம் புரிஞ்சுக்கணும். எப்படி நம்ம பக்தியை பயன்படுத்துகிறாங்க? இப்போ இந்த சகோதரிக்கு நடந்த சம்பவத்தை பார்க்கலாம். இவங்க வீடு தேடி பாபா வண்டி வருது. இவங்க பாபாவை வணங்க போகிறாங்க. ஐம்பது ரூபாயை காணிக்கையாக கொடுக்குறாங்க. அப்போ அந்த அந்த வண்டிக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஐம்பது ரூபாயை கொண்டு போயும் உன்னோட வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் வெயி, எனக்கு பாபாவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி அன்னதானத்துக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லியும், உனக்கு அடுத்த முறை நான் வரும்போது பாபாவுடைய சிலை ஒன்றும் உனக்கு அன்பளிப்பாக தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டதும் சகோதரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொலையாக எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிட்டு அவர் வந்து ஒரு பாபா ஃபோட்டோவை கொடுக்குறாரு. சின்ன சைஸில் ஒரு பாபா ஃபோட்டோவை தான் கொடுக்குறாரு. பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சின்னதாக ஒரு பாபா ஃபோட்டோ கொடுக்குறாரு. அதையும் வாங்கி வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க சகோதரி. ஆனால் கொஞ்ச நாள்ல அந்த ஃபோட்டோ காணாமல் போகுது. அந்த சகோதரிக்கு வந்து அந்த ஃபோட்டோ ரொம்ப ஃபேவரட் ஃபோட்டோங்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஃபோட்டோலேயே அந்த சின்ன ஃபோட்டோ தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அந்த ஃபேவரட் ஃபோட்டோவே காணாமல் போயிருச்சு. காணாமல் போன கோபத்தில் அவங்க பாபா கிட்ட பேசுறத நிறுத்திட்டாங்க. பாபா கிட்ட சொல்கிறாங்க, அந்த ஃபோட்டோவை எனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்குற வரைக்கும் நான் உங்களை வந்து பார்க்க மாட்டேன், உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியும் அவங்க பாபா கிட்ட செல்ல சண்டையாக அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க கோச்சிக்கிட்டு இருந்த சமயம் திரும்பவும் பாபா வண்டி அவங்க வீட்டு வாசல்ல வந்து நிற்கிது. ரொம்ப நேரமாக நிற்கிது. ஆனாலும் பாபா மேலே இருக்கிற கோபத்தில் இந்த சகோதரி வீட்டு வாசலுக்கு போகவும் இல்லை, பாபாவை பார்க்கவும் இல்லை. அந்த நிமிஷம் அவங்க பாபா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என் ஃபோட்டோவை தேடி கொடுக்காத வரைக்கும் நான் உங்களை வந்து பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு ஒரு முடிவில் அவங்க இருக்காங்க. நின்று நின்று பார்த்த அந்த வண்டி போயிருச்சு. போனதுக்கப்புறம் இவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது, சங்கடமாக இருக்குது. பாபா ரொம்ப நேரம் வந்து நம்ம வாசலில் நின்றுட்டு இருந்தாரு, நம்ம போய் பார்க்காம விட்டுட்டோமே, கோச்சுக்குவாரோ, ஒரு வேளை கோச்சிருப்பாரோ, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு உறுத்தல் எல்லா பாபா பக்தர்களுக்கும் இருக்கும். அது போல் ஒரு உறுத்தல் அந்த பெண்ணுக்கு வருது. அப்படி அவங்க மனசுக்குள்ளே நொந்து வெந்து அதையே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பாபா அதுக்கு ஒரு தீர்வையும் மருந்தையும் பதிலையும் கொடுப்பாம இருப்பாரா? கொடுத்தாரு. அது எப்படி கொடுத்தாரு அப்படின்னா, இதை நினச்சிக்கிட்டே புழுங்கிக்கிட்டே இருந்த அந்த சகோதரிக்கு ஒரு வீடியோ கண்ணுக்கு தென்படுது. அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பாபா வெஹிக்கல் வந்து வீட்டுக்கு பாபா வண்டியெல்லாம் வரும், எல்லா பாபா வண்டியையும் நம்பிராதீங்க, ஒரு சிலரெல்லாம் ஃப்ராடு, பணம் நிறையா கேட்டு ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை பார்க்குறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம்தான் இவங்களுக்கு புரியுது, பாபா நம்மளுக்கு அவேர்னஸ் கொடுக்கத்தான் இப்படி ஒரு லீலையை பண்ணியிருக்காரு. இவர் மட்டும் அந்த ஃபோட்டோவை நம்மகிட்டருந்து எடுக்கலை அப்படின்னாலோ, ஐ மீன் அந்த ஃபோட்டோ மட்டும் காணாமல் போகலைன்னா நான் திரும்பவும் அந்த வண்டி வரும்போது வாசலுக்கு போயிருப்பேன். திரும்பவும் என்கிட்ட பணம் நிறையா கேட்டிருப்பாங்க, நானும் கேட்ட பணத்தை கொடுத்துருப்பேன். அப்போ போன வாட்டி என்னை ஏமாற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயை இவங்க வாங்கியிருக்காங்க, நான் கொடுத்தது அவருக்கு பிடிக்கல, அதனால தான் இப்படி ஒரு லீலையை செஞ்சு என்னை வெளியே போக விடாமல் தடுத்து என்னுடைய பணத்தை இவர் காப்பாற்றிருக்காரு அப்படின்னு அவங்க வந்து சொல்லும்போது எவ்வளோ ஒரு ஒரு புரிதல் பாபா மேலே அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு, பாபா எந்த அளவுக்கு தெளிவாக அவங்களுக்கு புரிய வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம், பாபா பேரை சொல்லி ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு. அந்த லிஸ்ட்டில் இதுவும் ஒன்று. ஏன்னா இது மாதிரி இவங்க மட்டும் சொல்லலைங்க, இன்னொருத்தருங்க என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க. அவங்களையும் இதே போல தான் பணம் வந்து நிறையா கேட்டிருக்காங்க, கேட்ட பணத்தை இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்களே பாருங்கள். அவங்க திரிவேந்திரத்தில் இருக்காங்க. என்னையும் இது போல் ஒரு ஒருத்தங்க வந்து முட்டாளாக்கியிருக்காங்க. அதாவது ஐநூறுரூவா நான் வந்து கொடுத்தேன், ஆனால் ஐநூறுரூவா கொடுத்த இடத்துல ஐயாயிரம் ரூபா கொடுக்க சொல்லி, அதுவும் பாபா கொடுக்க சொன்னாருன்னு சொல்லி கேட்டு நான் ஏ என்னை ஏமாளி ஆக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சகோதரி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது போல தான் அந்த சகோதரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்கன்னா இவங்க ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க. இது போல் பல பேர் வந்து இந்த பாபா வண்டிக்காரங்க வந்தால் இந்த மாதிரி பணம் கொடுங்க, பாபா உங்ககிட்ட இதை கேட்க சொன்னார் அப்படின்னு கேட்டு வாங்கி ஏமாற்றிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் இந்த வண்டி ஷீரடிக்கு போகுது, ஷீரடியில் அன்னதானத்துக்கு தான் இந்த டொனேஷனை நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே சுத்த பொய். என்கிட்டயே கேட்டிருக்காங்க. ஆனால் நான் இன்ன வரைக்கும் அவங்க கேட்ட பணத்தை கொடுத்ததில்லை. ஏன்னா எனக்கு தெரியும் இவங்கெல்லாம் அன்னதானத்துக்கு இப்படி வண்டி எடுத்து இங்கேருந்து ஷீரடிக்கெல்லாம் போகவே முடியாது. அவங்க இந்த பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே அவங்களுடைய வயிற்று பிழப்புக்காக தான், அவங்களுடைய சாப்பாட்டுக்காக தான். அதை உண்மையை சொல்லி அவங்க கேட்டாலே நம்ம கொடுப்போம். ஆனால் பாபா பேரை சொல்லி ஏமாற்றி பாபா கேட்டார், பாபா உங்ககிட்ட இவ்வளோ பணம் கேட்டார்
அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அதை நம்பிராதீங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. என் வீட்லேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
நான் இல்லாத போது வண்டி வந்திருக்கு. என் மாமியார் வந்து ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க, எட்நூற்றம்பது ரூபா கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்போ அப்போவே நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நான் என் மாமியார்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பணம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சது, அப்போ நான் பணம் கொடுத்து ஏமாந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் என் மாமியாரை வந்து இந்த இந்த பதினோரு முறை இந்த வண்டியை சுற்றி வாங்க அப்படின்னு எல்லாம் வேற சொல்லியிருக்காங்க. என் மாமியார் அதையும் வேற செஞ்சேன்னு சொன்னாங்க என்கிட்ட. அது போக எட்நூற்றம்பது ரூபாயை வந்து காணிக்கையாக செலுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாபா பக்தருக்கு தானாக புரிய வைக்கிறதுக்காகவே ஒரு ஃபோட்டோவை தொலைக்க வச்சு நீ நீ வந்தால் போகாத, கொடுக்காத, அவங்க உன்னை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னா, புரிய வச்சிருக்காரு அப்படின்னா, இவ்வளவு தாங்க பாபா. பாபாவுக்கு நமக்கு புரிய வைக்க தெரியும். நம்ம தான் பாபாவை புரிஞ்சுக்க தவறிடுறோம். நமக்கு பாபாவுக்கு நடுவில் ஒரு ஆள் நமக்கு தேவைப்படுது. அது தேவை இல்லைன்னு தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். நடுவில் ஒரு ஆளை தேடாதீங்க. டைரெக்டாக பாபாவை கேட்டாலே அவர் ஏதாவது ஒரு வித விதத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன லீலைகளை செஞ்சு சூட்சமமாக நமக்கு புரிய வைப்பார். நீங்கள் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணால் அவர் உங்ககிட்ட பேச முயற்சி பண்ணுவார். இது சத்தியமான உண்மை.
ஸோ இந்த ஒரு சம்பவங்கள் நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வை கொண்டு வருது. ஸோ எல்லா வண்டியையும் நம்பாதீங்க. ஆயிரக்கணக்கில் பாபா உங்ககிட்ட கேட்டாருன்னு சொன்னால் நம்பாதீங்க. உங்களுக்கு மனம் போல் உங்கள் கையில் என்ன இருக்கோ அந்த தட்சணையாக கொடுத்து பாபாவை கும்பிட்டு வாங்க. ஸோ சகோதரிக்கு வந்து பாம்பு பல்லி அப்படிங்கிற அந்த ரூபத்தில் வந்து எப்படி பாம்பை காட்டி கொடுத்து குழந்தைய காப்பாற்றிருக்காருன்னு நினைக்கும் போது உண்மையாலுமே மெய் சிலிர்க்க வைக்கிது. அண்டு கூடவே அவங்களுடைய ஒரு அனுபவத்தை சொல்லி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வச்சதுக்காக அவங்களுக்கு ஒரு நன்றியை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிற மக்களே. எப்படி இருந்துச்சு இந்த மிராக்கல் அப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க மக்களே. வீடியோவை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த தகவல் போய் சேரணும். அப்போ தான் யாரும் ஏமாற மாட்டாங்க. அதனால் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.